போலாம்.
போன ஆண்டு இந்த வேல் வழிபாடு ஹிந்து அன்னையர் முன்னணி சார்பில் சென்னை சென்னிமலையிலே ஆரம்பித்து பழனியிலே நிறைவு பெற்றது. ஜனவரி ஒன்றாம் தேதி நடந்தது. அந்த வேல்வாடு நடத்துவதற்கான காரணம், அந்த சென்னிமலையை சுற்றி இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அமைப்பெல்லாம் சேர்ந்து சென்னிமலையை கிறிஸ்தவ மலையாக மாற்றுவோன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க பொதுக்கூட்டங்களில். அங்கே யாரும் அதை தட்டி கேட்கல. எந்த அரசியல் கட்சி வராதப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து ஹிந்து முன்னணியை நீங்கள் வரணும், இதை தட்டி கேட்கணும்னு சொன்னபோது அங்கே அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு ஆர்ப்பாட்டம் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது இந்த வேல் வடிவானானது. அப்படி ஆரம்பித்து சென்னிமலையில் ஆரம்பித்து பழனியில் நிறைவேற்று இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி திருப்பூரினுடைய கொங்கநீரில் ஆரம்பித்து திருப்பூருக்கு அருகே இருக்கக்கூடிய அழகுமலையில் நிறைவு பெறுங்கிற மாதிரி அதுக்கு இடையில் இந்த வேலானது கொங்கு ஏழு ஸ்தலம் பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலாம் சென்று செல்லணும் அப்படி சொல்லி சென்னிமலை, கைத்தமலை, சிவன்மலை, ஊதியூர் ஊதியூர் சிவ இந்த சிவஸ்தலம், பவள பவளமலை, பச்சைமலை, பழனி, இன்றைக்கி இங்கே வந்து மருதமலையில் இங்கே வந்திருக்கு இந்த வேல். எல்லா முருகன் கோயிலையும் வழிபட்ட பிறகு மக்கள் மத்தியிலே இந்த வேலானது வழிபாட்டு கொண்டு செல்லப்படும். இங்கே இந்துக்கள்கிட்ட இப்போ ஒரு பெரிய எழுச்சியாக இருக்குது, ஆன்மீக எழுச்சி இருக்குது. இந்த வேலுக்கானது பெரிய வரவேற்பு இருக்கின்றது. இருபத்தஞ்சாம் தேதி இந்து மக்கள்லாம் அங்கே திருப்பூர் வரணும் அப்படி வேண்டுகோள் விடுறோம். நீங்கள் தான் கேட்கணும். அதுக்கு
அர்ஜுன் சம்பத் மகன் கைது பண்ணது புகைப்படம் எடுத்து திமுக குழுவுக்கு மட்டும் பகிர்வு பகிர்வுக்கு போட்டோ அவர் ஸ்லேட் வச்சிருக்க மாதிரி ப்ரெஸ்ஸுக்கும் கூட கொடுக்கல.
அதை வந்து நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏன்னா ஒரு சாதாரண ஏதோ மேடையில் பேசிட்டாருங்கிறதுக்காக ஒரு மோசமான கைதியை நடத்துகிற மாதிரி நடத்தியிருக்காங்க. இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. அது மாதிரி அந்த மாதிரி பேர் என்ன, காயத்ரி கஸ்தூரி அவங்க பேசுதையும் கூட அதை உடனே இவ்வளவு தேடி கண்டுபிடிச்சி அந்த அம்மாவை கைது பண்ணியிருக்காங்க. அப்படியெல்லாம் கைது பண்ண வேண்டியதில்லை. இது இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த அரசாங்கம் முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக தான் இருக்குது. இது மாதிரி கிறிஸ்தவர்களையோ முஸ்லீம்களையோ நிறையா இணையதள வாயில நிறையா இந்து கடவுளை பற்றி சொல்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் நாம் வந்து க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம். இதுக்கெல்லாம் வந்து இருபத்தி ஆறில் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
கோவில்களில் கட்டணதாரர்கள் நிலையம் வந்து அரசு கட்டணத்தை விட கூடுதலா வசூல் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருக்கு. இந்த கோவில்ல கூட அந்த மாதிரி ஒரு சம்பவம்.
இதை பழனியில் நாம் இதை கண்டிச்சிருக்கோம். பழனியில் அந்த மாதிரி கூடுதலாக கட்டணம் வாங்கியிருக்காங்க, நம்ம கண்டிச்சிருக்கின்றோம். இதை விட என்னென்னா, குறிப்பாக இந்த மருதமலையில் கிறிஸ்தவங்களை சேர்ந்தவங்களை மேலே வேலை செய்யறதுக்காக அமர்த்தியிருக்காங்க. அவங்க எப்படி வந்து இந்த ஆன்மீக தலத்தில் இந்த முருகனுடைய பக்திக்கு வரக்கூடிய சாமி கும்பிட வரவங்கள கிறிஸ்தவர் எப்படி இருப்பாங்க? ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பழனியில் கடையெல்லாம் வாடகை கொடுத்தா முஸ்லீமுக்கு விரதம் இருந்து காவடி எடுத்து போவாங்க. ஆனால் அங்கே முஸ்லீம் எல்லாம் வந்து மட்டன் சாப்பிட்டுட்டு கறி துண்டை அங்கே அந்த படிகளை போட்டிருப்பாங்க. அதை கண்டித்து பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணி கோர்ட்டுக்கெல்லாம் போய் இப்போ அதெல்லாம் இறக்கிட்டாங்க. அந்த மாதிரி இந்த மருதமலையில் இந்த கிறிஸ்தவர் எப்படி இந்த கலாச்சாரத்தோடு இருப்பாங்க? அவங்களுடைய கலாச்சாரம் வேறு. அதனால் உடனடியாக அவங்கள பணியிடம் மாற்றணும், டிஸ்மிஸ் பண்ணணும். இல்லைன்னா இது மிகப்பெரிய போராட்டம் நடக்கும்னு சொல்லி.
ஈசால சட்டவிரோதமாக வந்து செயல்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு மாதர் சங்கம் போராட்டம் நடத்துகிறாங்க இருபத்தொன்னு மாபெரும். அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஈசா வந்து இன்றைக்கி ஒவ்வொரு ஆண்டுகளும் ஜனங்கள் அதிகமாக வந்துட்டுருக்காங்க. உடல் நல்லா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யோகா இந்த மாதிரியான கற்றுக் கொடுக்குறாங்க. நிறைய ஸ்கூல் நடத்துகிறாங்க, நல்ல காரியங்கள் செய்கிறாங்க. இது கம்யூனிஸ்ட்னால் பொறுத்துக்க முடியாது. அதனால் அவங்க இது போராட்டம் பண்ணுறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அவங்க கடவுளுக்கு எதிரானவர்கள். அதனால் நிச்சயமாக இது ஒரு இந்து எழுச்சி வந்துட்டுருக்குது. இதுக்கு காரணியானுடைய தூண்டுதல் இருக்குன்னு சொல்கிறாங்க. காரணியாவிலேருந்து கம்யூனிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய பணம் போயிருக்குது, அவங்களுடைய தூண்டுதல் மேலே தான் அது நடக்குது அப்படி சொல்கிறாங்க.
பதட்டமாக இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, அவங்களாம் இந்துக்களுக்கு விரோதமானது சட்ட செயல் ஈடுபடக்கூடியவங்க. இப்போ மேலப்பழத்தில் அமரன் என்கின்ற ஒரு திரைப்படம் வெளியிடப்பட்டது. அங்கே பெட்ரோல் கொண்டு வீசப்பட்டிருக்குது. இந்த காவல்துறை இந்த தமிழ்நாட்டில் ரொம்ப சட்ட ஒழுங்கு மோசமாக போயிட்டுருக்குது. அதனால் இந்த மாதர் சங்கம் அப்படி உள்ளே போகுதுன்னா உடனடியாக அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்து முன்னணி வேண்டுகோள்.
இந்த தீக்கா சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நாலு பேர் அஞ்சு பேர் போய் ஒரு மனு கொடுத்து ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் இந்து சம்மந்தமாக அமைப்புகள் கொடுத்தா அது ரொம்ப லேட் ஆகிடுது.
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து தீகா நக்சலைட்டு இது மாதிரியானவங்களுக்கு சார்ந்த அரசாங்கமாக இருக்குது. அதனால் இது இப்படி தான் நடக்கும். இன்னும் கொஞ்சம் இந்துக்கள்லாம் கொஞ்சம் வேகமாக போராட்டம் நடத்தணும், ஒன்று சேரணும் அப்படின்னு தான் நம்ம இந்து முன்னணி மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி உருவாக்கிட்டு இருக்கோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
இந்த வேல் சம்மந்தமாக நம்ம இப்போ புதுசாக ஒரு நம்ம ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கோம். மக்கள்கிட்ட எப்படி போகுதுங்க?
ஒவ்வொரு நகராக வார்டு வாரியாக பஞ்சாயத்து வாரியாக இது ஒரு வாகனத்தில் ஏற்பாடு செஞ்சு அங்கங்கே மக்களாக வந்து அவங்களா வந்து அதுக்கு பூஜை செய்யலாம், அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம். அது இருபதாந்தேதி வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து அதை ஆரம்பிக்க போகிறோம்.
போதும்.